பவானி புதிய பேருந்து நிலையத்தில் வியாபாரிகள் சங்கம் சார்பில் மூன்று புள்ளி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் புதிதாக பொருத்தப்பட்டு பயன்பாட்டுக்காக இன்று பவானி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் திறந்து வைத்தார். ஈரோடு மாவட்டம் பவானி புதிய பேருந்து நிலையத்தில் குற்ற சம்பவங்கள் தடுக்கும் விதமாகவும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் பாதுகாப்பிற்காகவும் பவானி புதிய பேருந்து நிலைய வியாபாரிகள் சங்கம் சார்பில் நிதி திரட்டப்பட்டு மூன்று லட்சத்து இருபத்தாறு ஆயிரம் ரூபாய் மதிப்பில் பவானி பேருந்து நிலையத்தில் முப்பது இடங்களில் புதிதாக ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இன்று திறப்பு விழா நிகழ்ச்சி வியாபாரிகள் சங்கம் சார்பில் நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியினை வியாபாரிகள் சங்கத்தை சேர்ந்த யாழினி ஜெகதீஷ் மற்றும் வெங்கடேஸ்வரா ரமேஷ் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட பவானி உட்கோட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அமிர்தவர்ஷினி கேமராக்களை பயன்பாட்டிற்காக திறந்து வைத்து பேசினார். அப்போது பேசிய அவர், பவானி புதிய பேருந்து நிலைய வியாபாரிகள் பேருந்து நிலையத்தில் நடக்கும் திருட்டு, கொள்ளை சம்பவங்கள், வழிப்பறி மற்றும் அடிதடி போன்ற குற்ற சம்பவங்களை தடுக்கும் விதமாக நமது பவானி குற்றம் இல்லா பவானி என குற்ற சம்பவங்களை தடுக்க முயற்சி எடுத்து இருப்பதுடன் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்கு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்கி கேமரா பொருத்தியுள்ளது பாராட்டுதலுக்குரியது என்றார். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் பவானி வட்ட காவல் ஆய்வாளர் கிருஷ்ணமூர்த்தி, பவானி நகர மன்ற தலைவர் சிந்தூரி இளங்கோவன், திமுக நகர செயலாளர் ப.
C.
Nagarajan, பவானி புதிய பேருந்து நிலைய வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள் மற்றும் பேருந்து நிலைய அனைத்து கடை வியாபாரிகள் என ஐம்பதுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.